அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் ஓர் உளவியல் மருந்து என்ற தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பேனிக் அட்டாக் அல்ல trauma அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திடீர் அச்சங்கள். இந்த மாதிரியான அந்த பேனிக் அட்டாக் எப்ப ஏற்படும் அப்படின்னா, நார்மலா நம்ம வாழ்ந்திருக்கக்கூடிய நேரத்துல திடீர்னு பார்க்க கூடாத சில விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது, ஒரு விபத்து, ஒரு மரண செய்தி, அல்ல அந்த சம்பவங்கள், இது வந்து நமக்கு பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது. ஆனால் அந்த சம்பவங்கள், ஒரு விபத்து, ஒரு கோர விபத்தை பார்க்கிறோம், அந்த உடலை பார்க்கிறோம், அந்த நேரத்துல வந்து என்னன்னா அது நம்மளுடைய ஆழ் மனதிலே போய் பதிஞ்சு பலவிதமான எண்ணங்களை தூண்டி விட்டு அச்சம் ஏற்படும். நம்மளும் இந்த மாதிரி மரணிச்சிருவோமோ, அல்லது நம்மள நம்முடைய அந்த குற்றங்கள் பாவங்கள் இதையெல்லாம் நினைச்சு இந்த மாதிரி நம்ம மரணிச்சா அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான் அப்படின்ற மாதிரியான அந்த மரண பயம், இது வந்து உள்ளத்துல ஒரு கடுமையான காயங்களாக ஏற்படும். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு தீர்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமறை குரான் அல்லாஹ் வந்துட்டு சூரத்து நாஸ் கடைசி அத்தியாயம் அதான், உள்ளது பிறப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ் அப்படின்னு ஓதுறோம்ல, அதுல அல்லாஹ் என்ன, அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறோம். அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், அதாவது எவன் உள்ளத்திலே ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவானோ அவன்கிட்ட இருந்து நம்ம வந்து என்னது பாதுகாப்பு, யார்கிட்ட அல்லாட்ட வந்து நம்ம பாதுகாப்பு தேடுறோம். ஷைத்தான் தான் உள்ளத்துல ஊசலாட்டத்தை போடுவான். மனிதர்களும் இருப்பான், ஜின்கள் இருக்கக்கூடிய அந்த ஷைத்தான்கள் உள்ளத்துல இந்த மாதிரி ஊசலாட்டம் போடும்போது நிறைய அதிகமாக தொழுது, அதிகமாக திக்ருகள், அல்லாவை புகழக்கூடிய வார்த்தைகள் சொல்றது, அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடுவது, ஆயத்துல் குர்சி ஓதலாம், அல்ஹம்து சூரா, இது மாதிரியாக ஓதி நம்ம தடவி கொண்டு இன்னும் அதிகமாக நம்ம அல்லாவை நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால் கண்டிப்பா இது மாதிரியான அந்த சூழ்நிலையில பலருக்கும் ஏற்படும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, தைரியமான ஆளா இருந்தாலும் ஏதாவது ஒரு சம்பவங்கள், கோர சம்பவங்களை பார்க்கக்கூடிய நேரத்துல செய்திகளை கேட்கும் பொழுது திடீரென்று உள்ளத்துல ஒரு அச்சம், இது வந்து என்ன அது ஆஹ் சைக்காலஜிக்கல் ரீதியா பேனிக் அட்டாக் அல்லது trauma அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பயம். அது மனதை பாதிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நடக்கத்தை, anxiety, ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். இதற்கெல்லாம் இஸ்லாம் நமக்கு தீர்வாக என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக நாம் அனைவரும் மரணிக்க போறோம், அதற்கு முன்னாடி அல்லாஹ் நமக்கு அந்த நன்மையை தருவான் என்று கேட்டு இது மாதிரியான விஷயங்களை அறிந்து அதிக அதிகமாக இறைவனோடு தொடர்பு வைத்துக் கொண்டால் ஷைத்தானுடைய அந்த தன்மை வந்து, ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம். உள்ளத்தை பாதுகாப்போம், இறைவனிடத்திலே பாதுகாவல் தேடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.